வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 1 கிலோ முரல் மீன் வாங்கியிருக்கு. முரல் மீன் வச்சு சூப்பரான ஒரு மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் நறுக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து எங்கள் ஊர் கிராமத்து பக்கம் உரசுறதுன்னு சொல்லுவோம். மீனை நல்லா உரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு போட்டு தேய்ச்சி விடும்போது அதில் உள்ள அழுக்குகள்லாம் ஈஸியாக வெளியே வந்துடும். கழுவி எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 தடவை கழுவி எடுத்துப்போம். இப்போ சுத்தமாக மீனை அலசியாச்சு. அந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பொரிக்கிற மீன் தனியாக, குழம்பு வைக்கிற மீன் தனியாக 2 பாத்திரத்தில் பிரித்து எடுத்துக்கிட்டாச்சு. பொரிக்கிறதுக்கு இந்த மீன் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் அதில் சேர்க்கலை, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் மசாலாலாம் நல்லா பெரட்டி எடுத்துப்போம். மசாலா பெரட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ மசாலாவில் மீன் ஊறிட்டு இருக்கட்டும். வாங்க மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். என்னன்னு பார்க்கலாம். கழுவி வச்சுருக்கிற மீன், தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 முருங்கைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து மீன் குழம்புல சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும்.
ஒரு மூடி தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளைப்பூடு சேர்த்து ஒரு வெள்ளைப்பூடு ஒரு மூடி தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை சூடு பண்ணிட்டு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காஞ்சிருச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது. கலர் சேஞ்ச் ஆகி செவந்த உடனே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுப்போம். எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை லேசாக வதக்கி விட்டுட்டு எடுத்து நறுக்கி வச்சுருந்த 2 முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கரண்டியில் 3 கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா கரையிற மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். குழம்புல கரையட்டும். கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வெள்ளைப்பூடு ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். குழம்புல சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டாச்சு. உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வைக்கலாம்.
குழம்பு கொதிச்சிருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மீனை சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போ ஒவ்வொன்றா மீனை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கிட்டு எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு தடவை கொதிக்க வச்சுக்கலாம். மீன் கொதிச்சு வச்சு அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொதிக்க வைக்க வேண்டாம். ரொம்ப கொதிச்சதுன்னா மீன் உடஞ்சி போயிடும். மூடி போட்டு குழம்பு இறக்கி வச்சுடலாம். மீன் பொரிக்கிறதுக்கு தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கலாம். கல் சூடானதும் தேவையான அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது மசாலா ஊற வச்சுருந்த மீனை எடுத்து ஒவ்வொரு பீஸாக தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். மீன் வேகட்டும். மீன் வெந்துருச்சுங்க. இப்போ மறுபக்கம் இன்னொரு பக்கம் பிரட்டி விடலாம். இது போல் எல்லா மீனையும் பிரட்டி விட்டுக்கலாம். ஒவ்வொரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி பரட்டி பரட்டி விட்டு வேக வைக்கணும் மீனை. ஒரே பக்கமாக வேக வச்சோம்னா மீன் கருகி போயிடும். அது மாதிரி அடுப்பையும் சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம்.
எங்கள் வீட்டில் முரல் மீன் தாங்க ஃபேவரட். முரல் மீன் எடுத்தோம்னா தான் லீவ் அன்னைக்கு எடுத்துருவோம். முரல் மீன் எடுத்தால் மீன் பொரியல், குழம்பு நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. நாங்கள் அடிக்கடி எடுப்போம். அவ்வளோதாங்க, மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான கமகமான முரல் மீன் வச்சு ஒரு மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி பண்ணியாச்சு. இது போல் செஞ்சு பார்த்துட்டு.
வறுவலும் ரெடி.